நீ சொன்ன மாதிரி நானும் என் மாமா மாதிரி தப்பான இன்டென்ஷனை வச்சுக்கிட்டு தான் உங்க குடும்பத்துல பிரச்சனை உண்டாக்குறேன்னு தோணுதா? எப்படி காவேரி, எப்படி சட்டன் இப்படி ஒரு வார்த்தையை விட்ட?
சாரி சாரி நிவின், இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. சரி, நான் வரேன்.
காவேரி,
ம்.
யமுனா காலையில கூட இங்க வந்தா. நான் அவளை ரொம்ப திட்டிட்டேன். நீ அவளை திட்டிடாத. சின்ன பொண்ணு, கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லு. என்ன காவேரி
ஒரு ரெக்வெஸ்ட்.
சொல்லு.
யமுனா சின்ன பொண்ணு, நல்லா பேசிட்டு இருந்த ஒருத்தர் சடனா அவாய்ட் பண்ணா அவளால அதை தாங்க முடியாது. நான் அவகிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவளை சரி பண்ணிடுறேன். அது வரைக்கும் நீ எப்பவும் போல அவகிட்ட பேசுறியா? நீ பேசலங்கிறது தான் அவளுக்கு இப்போ எல்லாத்தையும் விட பெருசா இருக்கு. இப்படி ஒரு நிலைமையில அவகிட்ட யார் என்ன சொன்னாலும் மண்டையில ஒண்ணுமே ஏறாது. முதல்ல அவளை சகஜமாக்கணும். ஃப்ரீ மைண்டா இருந்தாதான் மத்த எல்லாத்தையும் அவகிட்ட பேசி புரிய வைக்க முடியும். அதனாலதான் சொல்றேன், நீ எப்பவும் போல அவகிட்ட பேச.
ஆ ம் சரி காவேரி, நான் பேசுறேன்.
சரி நிவின், நான் வரேன்.
ஐயோ, வரா போல. காவேரி, வீட்டுக்கு தானே வருவ, அப்ப வச்சுக்கிறேன்.